அழகுக்காக என்னவெல்லாம் நீங்க மெனக்கெடுறீங்க?
டெய்லி ஒரு டிஷர்ட் வாங்குவேன்.
இன்னொரு டிஷர்ட் இருக்கு.
லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸா டெய்லி ஒரு டிஷர்ட் வாங்குவேன், டெய்லி ஒரு டிஷர்ட் போடுவேன். நான் ஒரு டைம் ஒரு டிஷர்ட் வாங்கினேன்னா அதை அன்னைக்கு மட்டும் போடுவேன், நெக்ஸ்ட் டே அதை போட மாட்டேன். ஏன்னா
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இது எத்தனை வருஷமா வளர்த்த முடியுது?
ஒரு 4 இயர்ஸாக இருக்கும் சார்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஸோ இதுக்காக நம்ம பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து ஒரு 2K இல்லை 3K செலவு பண்ணுறேன் sir. Shampoo, conditioner, serum, so இதெல்லாம்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அப்படி மேக்கப் பண்ணிட்டு வெளில போனா 4 பேர் என்ன பார்க்கும்போது என்ன மதிப்பாங்க.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்னப்பா எல்லாமே முழு ப்ளூ கலரா இருக்கு? கண்ணுக்குள்ள டாட்டு போட்டிருக்கியா?
சோலி முடிச்சு
இருக்கு. மெர்மைடு ஆண் மாதிரி இருக்கேப்பா.
சார் இதை விட இன்னொன்று வச்சிருக்கேன் சார்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இதோ
சரி.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே
சார். இதெல்லாம் அழகா சார்?
இதுதான் அழகு.
இதுதான்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ நோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
பயம் சார். ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் உங்க கிட்ட வந்து நிக்க முடியுமா? நீங்க வெளியே நாக்கு நூத்தி காட்டின உடனே பயந்து ஓடிட மாட்டானா?
ரெண்டு பேரும்.
சார் மேரேஜ் எல்லாம் ஆகுமா அவருக்கு?
எங்க வீட்ல பாக்குறாங்க, ஆல்ரெடி 2 பொண்ணு ஓகே சொல்லியிருக்காங்க. நிறைய ப்ரொபோஸ் கூட வருது எனக்குலாம்.
சார் நிஜமா நான் சொல்றதுக்கு ஒண்ணு இல்லை, அவங்க இந்த பிரபஞ்சத்துல தான் பிறந்திருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இல்ல, நீங்க ஒரு மனிதனா இல்லாம மிருகமா பாம்பு மாதிரி மாறி இருக்கிறீங்கன்னா அது எப்படி சார் எங்களால ஒரு மனுஷனா ஏத்துக்க முடியும்?
எப்படி இருந்தா மனுஷன்னு சொல்றீங்க நீங்க சொல்லுங்க, அந்த மாதிரி வேணா ட்ரை பண்ணலாம். நான்
நீங்களா யாருடா?
How do I tell you?
Sir நான் 5000 பண்றேன் சார்.
எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
நான் வீட்ல தான் இருக்கேன்.
Is it?
Is it?
1 lakh earn பண்றேன். சோ 15K தனியா மேக்கப்.
1 lakh earn பண்றீங்க, 15K பண்றீங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
Sir minimum 4K.
Minimum 4K. எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
50,000.
50,000 பண்றீங்க.
அரௌண்ட் 6 lakhs ஆச்சு சார். ஐபால் டாட்டூ மட்டும்.
ஐபால் டாட்டூ மட்டும் 6 லட்சம் ஆச்சு.
6 லட்சம் ரூபாய் ஆச்சு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஓகே, யார் காசு கொடுத்தா?
சார் என்கிட்ட சேவிங்ஸ் கொஞ்சம் இருந்து நான் ஒர்க் பண்றேன். நான் டாட்டூ ஆர்டிஸ்ட்.
ஓ, நீ அப்படி வரியா?
இப்போ அந்த பையன் அந்த நாக்கு அப்படி பண்ணேன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அதுல அவரு நாக்கு பண்ணேன் எனக்கு பிடிச்சிருந்துச்சு ஒரு கல்ச்சர் அப்படின்றத கூட விட்டுடலாம் சார்.
என்னதான் எங்க அப்பா என் மேல பாசமா இருந்தாலும் அதை விட பாசமா இருக்கிறது எங்க ஆத்தா. வாய மூடுறா.
ரெட் ஷர்ட் வந்துட்டு கொஞ்சமா பவுடர் போட்டு வந்திருக்கலாம், ரொம்ப டல்லா இருக்காரு பாக்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உங்களுக்கு அப்படி தெரியுது, ஆனால் நான் அழகாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். 30 வருஷம் ஆச்சு நான் பவுடரு சோப்பு போட்டு.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி.
நான் அழகன் தான், அது மதுரை அழகன்.
அடுத்து
அந்த
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நாங்க எகெயின்ஸ்டா பேசுறது என்னன்னா, நாக்கை வெட்டிக்கிறது, கண்ணை இது பண்றது.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு, நீ மெண்டலா நீனு?
ஒரு லூஸ் ஹேர் விட்டாலோ ஒரு ஷார்ட் குர்த்தி போட்டாலோ குடும்பத்து பொண்ணு இப்படி செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழ்.
இப்போ நாங்க ஜீன்ஸ் மேல கிராப் டாப் போட்டா எங்களை வந்துட்டு இவளுக்கு ஒழுக்கம் சரியில்லை.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ரொம்ப அசிங்கமா இருக்கா. இதே ஆன்டிஸ்லாம் நல்லா மார்க்கெட்ல பாக்கும்போது நல்லா இடுப்பு இவ்ளோ தூரம் தெரியும்.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரிஞ்சி வேற ஒண்ணும் கிடையாது. நீதான்
உங்க அப்பா அம்மா கூட தான் கிரிஞ்சு. வேணா போய் கழுத்து எடுத்து கொன்றேன்.
என்னடா
அதுதான்டா நானும் கேக்குறேன்.
அழகுங்கிறது தேவையா ஆடம்பரமா? இன்னைக்கு எப்படி இருக்கு?
ரெண்டுமே சேர்ந்து இருக்கு சார். அப்பர் லிப் வந்து லிப்ஸ் ரொம்ப சின்னதா இருக்குன்னு சொல்லி சொல்றவங்களுக்கு ஃபில்லர்ஸ் யூஸ் பண்ணலாம், ரைனோபிளாஸ்டி பண்ணலாம்.
பரமா படி.